Pahalgam தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை கையில் எடுத்துள்ளது இந்தியா. சிந்து நதி நிறுத்தம், பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம் என அந்த நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கி நடந்து வருகின்றன. மறுபுறம் பாகிஸ்தானும் தன் பங்கிற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இரு நாடுகளுக்கு இடையே போர் வெடிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் தற்போது நாடு முழுவதும் chennai உட்பட பல மாவட்டங்களில் போர் ஒத்திகை நடைபெறவுள்ளது. chennai யில் எங்கெங்கு இந்த போர் ஒத்திகை நடைபெறவிருக்கிறது, ஒத்திகையின் போது என்ன நடக்கும் உள்ளிட்ட தகவல்களை பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் நாளை பாதுகாப்பு ஒத்திகை நடத்த உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் 259 இடங்களில் நாளை போர்க்கால ஒத்திகை நடத்தப்பட உள்ளது. அந்த வகையில் chennai யில் விமான நிலையம், கல்பாக்கம் அணுமின் நிலையம், ஆவடி ராணுவ தளவாடம், மணலி பெட்ரோலிய நிறுவனம் ஆகிய 4 இடங்களில் போர் ஒத்திகை நடைபெறவுள்ளது. இவ்வொத்திகையின் போது ஏர் ரெய்ட் சைரன்ஸ் எனப்படும் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை, அதற்கான சைரன் ஒலிகளை எழுப்புதல் ஆகியவற்றுடன் தீவிரவாத தாக்குதல் ஏற்பட்டால் தங்களை தற்காத்துக் கொள்ளும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தும் பொதுமக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். சிவில் பாதுகாப்பு தன்னார்வலர்கள், ஹோம் கார்ட்ஸ் எனப்படும் ஊர்காவல் படையினர், NCC எனப்படும் தேசிய மாணவர் படை, NSS எனப்படும் தேசிய சேவை திட்டம், NYKS எனப்படும் நேரு யுவகேந்திர சங்கதன் உறுப்பினர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் இதில் பங்கேற்பார்கள். இந்த ஒத்திகைகள் பனிப்போர் கால முறைகளை அடிப்படையாக கொண்டவை. அந்த நேரத்தில் பிளாக் அவுட் எனப்படும் மின் தடை மற்றும் வெளியேற்ற பயிற்சிகள் மேற்கொள்ளப்படும். பிளாக் அவுட் நேரத்தில் மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இவ்வொத்திகையின் போது தற்காலிகமாக மின் தடை ஏற்படலாம். இருள் சூழ்ந்த நேரங்களில் எப்படி செயல்படுவது என பயிற்சி அளிக்கப்படும். மொபைல் சிக்னல்கள் துண்டிக்கப்படலாம் அல்லது போக்குவரத்து மாற்றப்படலாம். சில பகுதிகளில் போலீஸ் மற்றும் துணை ராணுவ படைகள் போர் போன்ற சூழ்நிலையை உருவாக்கி பயிற்சி செய்யலாம். இதனால் மக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பயிற்சி நடவடிக்கைகளின் போது போர் உருவாகிவிட்டது போன்ற பொய்யான தகவல்களை சமூக வலைதளங்களில் யாரும் பரப்ப வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய போர் ஒத்திகை நிகழ்வு கடந்த 54 ஆண்டுகளுக்கு முன்னதாக 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.